அஞ்சாதே, நம்ம சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடணுமே, மறந்துட்டாட கோபாலிங்க.
உன்ன மாதிரி உன்ன மாதிரி அப்பா அம்மா விளையாட்டா? ஏய், அப்பா யாரு அம்மா யாரு?
நாளைக்கு சொல்றேன்னு.
அடா,
தம்பி, இந்த தங்க சிலை தானடா என் மனைவி கச்சனையாடா.
ஐயோ, டேய் டேய்
அடாடாடா டேய் தம்பி வந்துக்கிறான், அந்த பாடுறா. டேய் எப்படியா?
ஐயோ,
தம்பிக்கிறாங்க, தப்பா நினைக்க போறாங்க.
ஏய் வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
எனது உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
ஆமாண்டா.
போங்க, நான் உங்க மேல எனக்கு கோபம்.
ஏண்டா?
நீங்கள் மன்னனாக காட்சி பார்க்க முடியல. உடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. அடுபாவி, இதையும் மறைத்து விட்டியாடா.
நீ கேப்பன்ட்டா எல்லாம் ஆல்பத்துல வச்சிருக்கீங்க, போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன்.
போட்டோ, நிச்சயதார்த்தம், பரிய கட்டு, பெண் நடப்பு, தாலி கட்டு.
உண்மைதான்.
ஆல்பத்தை பார்க்கலாம், ஆல்பத்தை பார்க்கலாம்.
அவளை ஏங்க அவளை ஏன் உங்க அண்ணியும் உங்க அண்ணனும் பஸ் நைட் நடக்கிறத கூட போட்டேன்.
ஐயோ,
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்னடா சொல்ற?
அம்மா கத்தனால அந்த மின்னி கம்பத்துக்கு மேல ஏற ஏன் கத்துற?
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற பாவி?
ஏடா டேய், அதை எப்படா போட்டோ எடுத்த?
எல்லாம் புழு புள்ளிங்க
ஐயோ,
ஐயோ, எங்கடா போட்ட? எங்க இருந்த நீ?
கட்டில இல்லத்தான் உட்காந்து வந்தேன் நான்.
ஏய்
சொல்லக்கூடாது எப்படியா நீ? என்ன வாடு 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 வாடு
அண்ணா, இப்படி அழகு தேவதை எனக்கு அண்ணியாக கிடைக்க
கூப்பிடுறத கேட்டாங்கடா உன்னாண்டே.
போப்பா போ.
போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா சேர்ந்திருக்கணும்.
மூணாவது கரண்ட் பில்லு கட்டுவா.
டாய், என் அண்ணி பாரு, எப்படி பாரு, பத்தினி தெய்வம்டா, பத்தினி தெய்வம்டா.
பத்தினியும் இந்த மேல மயூர்ல எத்தினியும் காயில கைதட்டி எடுத்தா தான் தெரியும். டே விஜய்,
அடே, என் ஆசீர்வாதம் பண்ணிக்க அண்ணி.
மைத்துனரி, அந்த அங்காளம்மா புண்ணியத்துல கூத்தவன் ஒரு புண்ணியத்துல நல்லா நோய் நொடி இல்லாம நல்லபடியா வாழணும்.
ஏய் இது ஆபரேஷன் கேஸ் தான்.
யாரா?
நான் என்ன சொன்னேன்? ஐயே நான் அடகுறாடா பாரு,
ஏய் போடா போடா, மேலாவது போடா.
என்ன தலையில கையில
ஏய்
முதலுக்கே மோசம் வச்சு உங்களுக்கு
அவன
அடே, உங்க மேல தான் கோபம்.
ஆமா,
ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். தயிர் சோறு போட்டு செல்லமா வளர்த்த பாரு, அதனால இப்படி ஆபத்தோடு பேசுறான்.
அதான் மயிறு மயிரா பேச்சு. தாயிரு சோறா தாயிரு சோறு மணி பாட்டு வாயா.
இருந்தாலும் ஆனா உன் வாயில பம்பு வச்சு தேக்க.
கேட்க மாட்டியா? அடிக்க முடியா? கேட்க மாட்டியா?
அண்ணி
ஏய் பேசாத.
இருந்தாலும் பால் சாப்பிடுறீங்களா?
சொல்லுங்க அண்ணி. ஆ, ஐயோ அண்ணே,
பழம் சாப்பிடுறீங்களா? டீ சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா இல்லைன்னா மிரண்டா.
டாய் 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 டாய்.
ஐயோ எப்படி அம்முண்டா என்ன கூட பிடித்தாப்பா கேட்டா அதை நம்பித்தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டணும்.
நானும் வந்திருந்து பார்க்கிறேன், எதையோ யாராண்டே பலமா ஏமாந்துக்கிறான். அதனால்தான் இப்படி புலம்பின்னு கிடக்குறான்.
சிசிங்க அப்புங்க
தம்பி, என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
அடா டாய் டாய் டாய், பத்தினி தெய்வடா, பத்தினி தெய்வம்டா.
பத்தினியின் மறை தெய்வமாடா என் மனைவி. பத்தினிடா பத்தினி.
எத்தினியோ இந்த ஊர்ல எத்தினியோ.
ஆமாண்டா.
ஏய் கண்ணகி என் மறை பிறவியடா.
ஏய், மறுபிறவிடா.
அடா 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 கண்ணகி கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா
ஆமாண்டா, எரிச்சா
ஆமா.
நீங்க ஆளு ஏமாத்தீங்க.
ஏமாந்தீங்க.
எப்படியா மேல மதுரையை சுத்து போடுவாங்க.
ஏய்
அண்ணா சரிங்கண்ணா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணிய பார்த்து விட்டேன்.
ஆமாண்டா. ஆ,
நாம் இருவரும் நலமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய தாய் தந்தை காசி யாத்திரை சென்று விட்டாங்க.
காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகு எங்கே?
ஐயோ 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 ஐயோ.
அட சதிகார பாவிங்களா, ஐயோ.
ஐயோ
என்னடா காட்டா தாலியா அந்த பையன் ஏன்டா காட்டு?
என் தங்கச்சியை கேட்டாடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
எப்பா ஏசா
அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சுடா.
உடம்பு சரியில்லாத மாதிரி இவ்வளவு வேகமா தள்ளுறான். எப்பா ஏ கோபால்
நெஞ்சு வலி வந்து
ஐயோ
எப்பா
டேய் நெஞ்சு வலி வந்துச்சுடா.
பாத்துட்டியா?
டேய் நெஞ்சு வலி வந்துச்சுடா.
ராவா பூச்சி வண்டி வந்துட்டு எப்பா டேய் வைய
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
எடுப்பா எப்பா வைய.
ஐயோ
ராஜா,
என்னடா பொம்பளை நோயா இருக்கும் இது?
அம்மா. ஆ.
சிவ
ஐயோ அண்ணி அழுகுறாங்கடா, அண்ணி அழுகுறாங்கடா.
அண்ணன் பாரு இன்ஸ்டால்மெண்ட் எழுதுங்கிறான்.
ஐயோ அம்மா.
கடுகு சிவாஜி கணேசன் கட்டாண்டா உன்னாண்ட பையன் ஐநூறு ரூபாய்க்கு நடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். பத்தாயிரம் ரூபாய் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறேன்.
எல்லாம் சர்ப்பமா கணக்கு ஏற போ ஏற போகுது நோட்ல.
யாரா அது எந்த கணக்குல போறோமோ?
அடே என்னடி என் தங்கச்சி எங்க என்று கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. என்னடி ஆச்சு?
அடி நீ அது மாதிரி சிரிக்காத, நீ அது மாதிரி சிரிக்காத, தேவையா இருக்கும் மாதிரியா இருக்குது.
அண்ணி அழுகுறாங்கடா.
மாதிரி பாட்டியா
அடே ஐயோ அழாதீங்க அண்ணி. என் அண்ணி அழுதா எனக்கு வலிக்குதுடா, நெஞ்சு வலிக்குதுடா.
தேவடியா? உன் கண்ணில் நீர் வழிந்தா எனக்கு அப்படியே உதரம்மா கொட்டு.
மைத்துனரி, உன் தங்கச்சி முத்தழகி இருக்கால,
என்னடி நடந்தது?
முத்தழகே
அவ பாடசாலையில பயில படுது.
படிக்கும் போது
பயிலும் பொழுத
இந்த வாழ்ல ஒரு விக்கி பையனை கூட்டிக்கிட்டு ஓடிட்டாப்பா.
என்ன சிரிக்கிறடி
நறுக்கிடுவான் அவனை.
பாவி, நீ அந்த தவறு செஞ்ச, நீ அந்த தவறு செஞ்ச,
நான் ஈர்த்துக்கணும் ஒன்னா நான் எங்க
கேள்ற என்ன மாட்டுறாங்க கூட
அம்மா இவ்வளவு செஞ்ச.
ஆயே அடிச்சா கம்முனு உன் வாயில என் போற விட்டு ஆட்டம்.
நீ மாட்டு வாங்கடா.
ஐயோ அவ கூட்டி போய் ஒரு ஆம்பளை கூட்டி நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. இவன் ஆம்பளை இல்ல பொம்பளை இல்ல ரெண்டா கட்டா நிக்கிறானே.
நான் கிடையாது, இந்த வள்ளத்து விக்கி கூட்டு ஓடி போட்டான்.
அப்படியா?
அது என் பேர் மேல வந்துச்சு. எவன் இட்டுக்கணும் ஓடினாலும் என் பேர் மேல தான் சொல்றாங்க.
ஏய்
திருவக்கரை கோயில்ல அவன் எவனோ லைட்டு ஓட்டுக்கிறான். இங்க அந்த கம்பெனிக்கு தான் வந்துக்கிறான்.
அண்ணா, அண்ணி குருவர் அழைத்த உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ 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 கச்சிலை,
எப்படியா தலைக்காணி மந்திரம் ஏத்துறாயா?
ஐயோ கச்சிலை, எனக்கு மாறுவலி தாங்க முடியல. ஒரு சின்ன ராயல் அக்கடை மாத்திரம் தான் உணர்த்துருவா.
வாயில கடா
நான் மாத்திர
ராயல் அக்கடை மாத்திரை,
ராயல் அக்காடுன்னு மாத்திரை கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமாண்டா, நியூ கண்டிஷன்.
எப்பா அது ரொம்ப பவரான மாத்திரை கிடையாது.
ஆ
ராயல் அக்காடு பதினெட்டு நாற்பத்தி எட்டு வாங்கி போட்டுக்கோ, நல்லா இருக்கண்டா.
அது ஒண்ணு செட் ஆகலடா. ஓல்டு மக்கு மாத்திரம் தான் நாளைக்கு வாங்கி போடலாம்.
நீ என்ன சொல்ற கோபாலு?
தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா.
அண்ணா, ஐயோ
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதம்மா.
அண்ணி, அப்படி என்றால் அழைத்த உண்மையா? அழைத்த உண்மையா?
நான் சொல்வது அனைத்துமே இந்த சதிகார பாவம் மீது சத்தியமா உண்மைப்பா.
எப்படியா பிள்ளை வாங்காதே சாவடிச்சிருவா பழுக்குது.
அம்மா, இது யார் பெத்த புள்ளையோ? எல்லாரும் தலைமையில சத்தியம் பண்றாங்களே. இந்த ஊரு ஆட்ட ஆட்டு ஓயிலூர் போறதுக்குள்ளே அது செத்துருமோ உயிரா இருக்குமோ தெரியலையே.
என் ராஜா உன் வாயில சக்கரை வாரி கொட்டும், நான் செத்துறேன்டா. எப்பா ஐம்பதாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு போங்கடா. ஐம்பதாயிரம் வாங்கி பங்கிட்டு போங்க, ஹாஸ்பிட்டல் தாண்டுவீங்க.
ஏன்
தம்பி, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை நினைத்து படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
அவனா விடவே கூடாது.
இருந்தாலும் நீ வந்து விட்டாய். இனிமேல் எனக்கு கவலை இல்லையடா. நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிற செல்வோம்.
போச்சே போச்சே ஃபைனலா போச்சே.
இன்னும் அந்த பாடு உயிராகிறான்.
டேய் வடாங்க,
நாட்டு அமைச்சர் சேனை பட தளபதி.
எங்க போகிற?
இவர் ஏழாம் நம்பர் டோக்கன் எல்லாம் டோக்கன் வாங்கினாலும் தான் இருக்கிறாங்க.
என்ன இளவரசர் எப்போது வந்தேன்?
அமைச்சரே, சத்தம் தான் வந்து. ஆமா, எந்த குறையும் கிடையாது.
பயணமெல்லாம் எப்படி இருந்தது? அனைவரும் சந்தோஷமா பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
நம் நாட்டில் குடிமக்கள் அத்தனை பேரும் நாட்டை விட்டு புறப்பட்டு விட்டார்கள்.
அமைச்சர் நாட்டை விட்டு போறாங்களா அப்படின்னா இதுல என்ன நடக்குது?
ஆமா,
ஏன் போறாங்க?
எங்கடா போறாங்க? வராங்க.
அமைச்சரே, எப்போது கானகம் செல்ல வேண்டும். குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
இருக்க வேண்டும். புறப்பாடு போடுது.
விரைவில் எனக்கு வேட்டையாட வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
புறப்படு.
பத்திரை, நான் கானகம் போயிட்டு வரேன். என் தம்பியை பார்த்துக்க. அமைச்சரே, புறப்படு.
ஏய், எங்க போறீங்க?
வேட்டையாட
இங்கே
எப்படியா நான் இருக்கவா போவா?
அண்ணே, அயலத்திலிருந்து வந்தது உடல் அழிச்சாங்க இருக்கின்றது. எனக்கு பசியும் அதிகமா இருக்கு, சாப்பிடணும்டா. அண்ணி சாப்பிடணா
ஐஸ் பிரியாணி சாப்பிட்றியா? ஐஸ் பிரியாணி ஆட்டோக்காரங்க சாப்பாடு செஞ்சாங்க, மீதி சாப்பாட்டுல தண்ணி ஊற்றி வச்சுக்கிறாங்க.
அது நான் ஐஸ் பிரியாணியா? தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க.
இப்ப போய் கை வை, சில்லுன்னு இருக்கும், அது ஐஸ் பிரியாணி.
டே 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 உனக்கு இருக்குதுடா.
குளிக்க சொல்ல பாத்தியான்னா எனக்கு இருக்கிற கிட்னிக்கு
இதா வாடாங்க.
ஏய் மூளடா அறிவு கட்டவன.
நான்
அடே
வச்சு போடி அவனை வச்சு போடி வாடா நல்லா பாடு நல்லா. ஐயோ சூரிய வந்து சும்மா அடை அரைச்சி
மைத்துனரே
சாப்பாடு போடு, சாப்பாடு போடு.
சாதம் வச்சுக்கையா வைக்கவே இல்லையே, அதுக்குள்ள போதும் போதும் எப்படிங்களா?
அடே போதானே போதானே.
இருந்தாலும் கறி குழம்பு அண்ணியா மோந்தா பாப்ப நீ விட்டா.
ஏன்டா அண்ணி சச்சு உள்ள கையை விடுற?
மைத்துனரே அது வரட்டுமா? உங்களுக்கு முருங்கைக்கீரை சாம்பார் வச்சிருக்கிற மைத்துனரே, முருங்கைக்கீரை கார குழம்பு, முருங்கைக்கீரை வறுவல், முருங்கைக்கீரை ரசம்டா.
ரசமா?
முருங்கைக்கீரையிலே செஞ்சுக்கிறாங்க. முந்தாணி முத்து படம் பார்த்துருப்பாங்களா?
என்னடி ஒரு ரசம் உப்பு கறிக்குது?
அதுவா
ரசம். ஆஹா ஆஹா, டாய் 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 டாய், அது சுவையான உணவுடா.
ஆக்சுவலி நான் மாசமா இருக்கேன்,
நான் காரணமா?
ஏய்
கணவனே கண் கண்டு தேவன் நான் நினைக்கிறேன்.
யாரும் இல்லைன்னா யார் பேர் மேல சொல்லுங்க.
டாய் பாத்திரியா, அது சுவையான உணவு.
சொல்லிட்டாங்கடா.
நீ சாப்பிட்டீங்கன்னு தெரியல, கூட வந்து சாப்பிட்டுருப்ப.
சாப்பிட்டுங்க.
ஏய் திருந்த மாட்டீங்க, திருந்த மாட்டியாடா, திருந்த மாட்டியாடா நீ?
ஏன்
உன்னால எனக்கு தெரியாது.
எதையோ படுத்துக்கிற அண்ணி.
பாபாலே வாண்ணா
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
சாப்பிட்டியா ராஜா?
எந்த குறையில
வாழ்ந்த பாதி பில்ட் எல்லாம் கட்டி வந்துக்குது. ஷூ எங்க வாங்கின? போர் மார்க்கெட்லையா?
போற மாட்டேடா.
நல்லா இருக்கிற நீ ஆம்பளை மாதிரி.
நான் கொட்டேராடா
மைத்திரர் அப்பெல்லாம் பேசாதீங்க, அவன் தான் வெளியே
சா சாப்பிட்டியா?
சாப்பிட்டம்பா.
ரசம் குடிச்ச
ரசம் வந்து உப்பு கடிக்குது.
அண்ணி நின்னுக்குனே ஊத்திருப்பாங்க.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனையில
இருந்தாலும்
ராஜா இந்த சட்டை நெட்லி ஆர்டர் பண்ண மீஷோலியாவா?
இது எனக்கு பிடிச்ச கலரு கிடையாது.
மீசல கிடையாது,
இது பால் செல்ல எடுத்தது வந்தா தச்சுது.
பாண்டிச்சேரியில எடுத்துக்க வந்த வாசியில
ஆமா தச்சுது. ஓ துணி இல்லாதே ஆட்டாடுறான். என்ன வந்து கேள்வி கேட்கறீங்க?
மாமனூர் சாய்பாபா கோயிலுக்கு போட்டு போவாங்களே,
சாய்பாபா கலர் இருக்கலாம், ஆனா எனக்கு பிடிச்ச கலர் இது.
பரவாயில்லைங்க. இந்த ராமராஜ் சேர்த்துட்டு அங்க இருக்கிறாரு அப்படின்னா
யாண்டா
கையை மொச்ச.
அது
மாத்திரை போடுறியா குட்டிய?
இல்லம்மா ஊசி
ஆமா இருக்க இருக்க அது மாட்டு வெளியே வந்துன்னே இருக்குது.
சிரிக்காதடா நீ. நான் பைத்தியா பைத்தியக்காரனா நானு? நான் கம்பெனியே பைத்தியக்கார கம்பெனியா? கோயிலை வைத்து தேவையா உன் கதை சிரிக்க போது பாரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
பார்த்துட்டு ரொம்ப ஷையா.
சரியா ஆயிட்டாங்க அண்ணி, உன்னை பார்த்த உடனே எல்லாமே
ஐயோ ஐயோ
ஊர்ல போற சோறு விடுவிடுதான் உதவுது. நாங்களும் எவ்வளவு சாப்பிட்டு பாக்குறோம்பா, உடம்பு ஏற மாட்டுது. தக்காளி போல போல தலை தலை இருக்கான் பாரு.
குட்டியே சொக்கா நல்லா இருக்குது, ஒரு தூசி வாங்கி போடா.
ஜூஸ் என்ன வந்து சிரிங்க எல்லாம். ஜூஸ்ல ஏதோ மர்ம மர்க்கம் மர்மம் இருக்குதா?
சொக்கா எங்க இருக்கு குட்டி?
வயிறு வலி.
வயிறு வலி எங்க இருக்கு உனக்கு?
முடி ரொம்ப முறுக்கி முறுக்கி
அது சொல்லுங்க நீ.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனையில எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குதுப்பா.
இருந்தாலும் ஆமா சந்தேகமா?
நீங்க தான் தீர்த்து வைக்கணும்
நான் ராஜா வெளிநாடு சென்று படிச்சிருக்கிறேன்.
அடே ஆமா,
வெங்காயம் என்ன வேலை விற்கிறாங்க?
நான் வெங்காயம் விலகாக தான் வெளிநாட்டுக்கு போனேன்.
இல்ல ராஜா, எல்லாத்தையும் படிச்சிருக்கிறேன். அண்ணி இங்க இங்கேயே இருக்கிறாங்க.
ஆமா.
அதனால அன்னைக்கு சில சந்தேகங்கள்
ஏய், சந்தேகம் கொடிய நோய்டா, அதை உடனே நிறுத்தி செஞ்சு வைக்கணும்.
கட்ட வரல பார்த்தே சொல்லிவிடுவோம் நாங்க.
சந்தேகத்தை. இங்க வா, உங்க கட்ட பாப்பா, இங்க வா.
அது ஒண்ணு
சிரிக்காதடா அவன் ஏகாந்த கட்டியா
அது சொல்லுங்க.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்குது.
இருந்தாலும் வெள்ளை குதிரை,
அந்த வெள்ளை குதிரை மீது யார் சவாரி செய்வது?
இதுதான் உங்களுக்கு சந்தேகமா?
ஆமா,
அந்த வெள்ளை குதிரை மீது என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்த வழக்கம்.
அண்ணனுக்கு பிறகு.
இதுதான் சந்தேகமா?
ஆமாப்பா.
அண்ணனுக்கு பிறகு டேய் தம்பி நான் தான் ஏறுவேன்.
ஆ, என்னடா இது கதையாகுது?
இந்நேரம் உட்காந்துருவேன். தம்பி நான் ஏறுவேன், ஏறுவேன்டா, வெள்ளை குதிரை ஏறுவேன்.
அண்ணன் ஏறுற குதிரையில வெள்ளை குதிரையில நீ ஏறுவ. ஐயோ உனக்கு ஹைட்டு எட்டாதுடா.
ஏய், நான் நெட்டி முட்டி ஏறுவேன்.
ஐயோ ஐயோ,
ஆமா.
என் தங்கம் உன்ன மாதிரி ஆளை தாண்டி பாத்துக்கிறோம் நாங்க.
காட்டியாடா கதைய.
ஐயோ
நெட்டி முட்டி ஏறுறதுக்கு. ரெண்டாவது கேள்வி கேள்வி, பையன் வேலைக்கு ஆயிடுவான், வேலைக்கு ஆயிடும், ஒர்க் ஆயிடும்.
இரண்டாவது கேள்வி என்ன தெரியுமா?
அடி சொல்லுங்க அடி.
நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு, அதுல ஒண்ணு சாப்பிடுறாரு.
தங்கத்தட்டு. ஆமா.
அண்ணனுக்கு பேர் யார் சாப்பிடுவாங்க?
அடடே, இதுதான் ஒரு சந்தேகமா? அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பிக்கு மட்டும்தான் உரிமை. என்னடா அண்ணி?
அண்ணன் சாப்பிடுற தட்டுல ஐயோ அது எச்சு தட்டுடா.
ஆமாண்டா. ஏய், நான் அப்படி அண்ணனும் சின்ன வயசுல ஒரே தலை தானே உணவு அருந்துவோம்,
சொல்லுடா.
சின்ன வயசுல இருந்தா கழுவாத கொடுவா.
அதுதான் ரத்த பாசம். என்ன கேள்வி?
தட்டுப்பா.
என் தங்கம் காலாண்டு பரிச்சையில பாஸ் ஆயிட்டு, அரையாண்டு பரிச்சையில பாஸ் ஆயிட்டு, அண்ணி உனக்கு அடுத்ததான் முழு ஆண்டு பரீட்சை வைக்க போறாங்க.
ஐயோ, பலே பலே பலே, அப்படியா?
அதுல பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசந்திரோ கிளாஸ்.
என்ன கிளாஸ்? பதினஞ்சு பேரை நீ சொல்ற
ஏய், வெள்ள மண்டபம், வெள்ள மண்டபம்.
அடி சொல்லுங்க அடி.
இருந்தாலும் மூன்றாவது தேனா கேட்கட்டுமா?
இருந்தாலும்
எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, எனக்கு
செய்யாகுதான அன்னைக்கு.
வெள்ள மண்டபம்
ஒரு மாதிரி ஷையா கேட்கட்டுமா?
எப்படியா பூச அஞ்சு பேர் முக்காடி இருக்கு.
அதை சொல்லு, நல்லா இருப்பேன். இருந்தாலும் மூன்றாவது
மூணாவது கேள்வி முக்கியமான கேள்வி, இருபது மார்க் கொஸ்டின்.
அப்படியா? ஓஹோ,
வெள்ள மண்டபம், உள்ள மண்டபம், எப்படியா பள்ள மண்டபம்?
இதுலயே இதுல ஏன்டா வருது வெள்ள மண்டபம்?
அது அந்த காட்டியா சிரிச்சு அனுப்புடப்ப.
சொல்லுங்க, இது ரத்தம் வரும்.
வந்துருச்சு இதுதான்.
சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும்
என்னமோ நடந்துக்குது, சுகமா இருக்குது.
ஒண்ணுமே இல்ல, போன கவுண்டர் வேற.
சொல்லு சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்குது.
அரண்மனையில வஞ்சன பத்தை உண்மை
அத நானும் உடம்புல படுத்து உறங்குறோம். அண்ணன் கானகம் போயிட்டாரு. ஒருவேளை உங்க அண்ணன் செத்துட்டா
ஐயோ அதே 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 ஐயோ
சாகட்டுமே
அடி பாவி, அட பாவி.
செத்துருவானு.
ஏன்னா
எப்படி அது மாதிரி சொல்லலாமா? நீ
சாவடும் என்னடா?
செத்துருவாங்கன்னு சொன்னீங்க.
யா
அவன் குழந்தை எப்படி ஆயிரம் பாத்தியா? செத்துருவாங்க போறீங்க. சாக மாட்டேன். எங்க வாங்கின சட்டை குட்டி?
அண்ணே,
சாவலப்பா, சும்மா கதையில
ஐயோ
ஒரு கதைக்காக செத்துட்டா
சும்மா வலிக்கு அண்ணன் அவன்
அண்ணே,
செத்துட்டா ஒரு கதைக்காக
சும்மா காட்டேன்டா.
எப்படி இதெல்லாம்?
எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரி அண்ணே. அவர் நூறாண்டு காலம் உயிரோடு வாழணும் அண்ணே.
ஐயோ நானா சாவணுமா?
அது எனக்கு தெரியாது
ஆக்சுவலி அது ஒரு ஆம்பளை பார்த்தா தொப்புல இருக்காம கப்புல இருப்பது கதையா சொல்லணும். எப்படி அது?
இருக்கிறப்பா காசெல்லாம் செவிலியா ஊரெல்லாம் மேசலாம். நான் வெளியே சொல்ல போறேன்.
ஐயோ என் குழந்தை, நான் கொய்ய வந்த பயந்து
காக்கா கருணிச்சா இவன் பாவாடை கருணிச்சா
போ போல வந்தான் இப்பதான் விளக்கறதுக்கு.
என்ன
இருந்தாங்க பாருப்பா. ஐயோ சாவலை சாவலை சாவலை
சா சாவலடா. எங்க அண்ணன் செத்து
சாவலை வேணாம் வேணாம், ஒன்னு கூட சாவ தேவை. கானகம் போயிட்டாரு, வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்பா.
ஐயோ
சண்டை கட்டுறதுல வந்தா வீட்டுக்கு வந்தா
ஏன் சத்தியம் ஆகுறீங்க?
என் சத்தியம் கூட அப்படி தப்பா அவுத்தாங்க. நான் கம்முன்னு நின்னுக்கிறதுல உண்மையில வெளிநாட்டுல படிச்சு இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டேன்.
அது
இதுதான் வேன்ல பாத்துக்கணும் வந்தியாமே.
ஐயோ
எல்லாரும் பாத்துக்கிறாங்களே. ஜாக்கி சான் படம்
உண்மையா உண்மையா பாத்துட்டாங்க.
எங்க வாங்கின பீச்சு
அடி சொல்லுங்க அடி.
பாருப்பா, ஒன்னும் சாவலை. கானகம் போயிட்டு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நாளாகும் தன்னை தலை படுத்திருக்கீங்க.
இப்ப அரண்மனைலாம் தனியா இருப்பேன். உங்க அண்ணன் இருந்தா துணைக்கு என் கூட இருப்பாருப்பா.
ஆமா
என் கூட இருப்பாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா
இப்போ ஒன்ன கானகம் போயிட்டாரு, நான் தனியா இருக்கிறேன்.
ஆமா தனியா இருக்கீங்க.
என்கிட்ட அண்ணனும் புக்கு துமுக்கு யாரு?
ஐயோ
என்ன என்ன அடிச்சா பண்ண சொல்ற?
சபாஷ், நீ என்ன பண்ண எனக்கு தெரியாது. நான் வேலைக்கு ஆயிடணும்.
அடே, மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்வி சரியா பதில் சொல்லிட்டேன். இந்த மூன்றாவது கேள்வி பதில் தெரியல.
ஏண்டா அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுவானா,
எப்படியா
வெள்ளை குதிரை,
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுவான்.
அரண்மனை தங்கத்தட்டு.
அண்ணன் செத்துட்டா அண்ணன் வரலன்னா அன்னைக்கு துணை யாருப்பா?
ஐயோ
போடா வெறி எடுத்துக்கிச்சு போடா.
அடே, நீங்கள் பேசுவது ஏதோ சூட்சுமம் அடங்கி இருக்கு.
ஆ சூச்சமா இந்த இந்த மாதிரி சமஸ்கிருதெல்லாம் பேசாத வாடான்ற நச்ச அப்ப என்ன?
சபார் தேவலாக பேசக்கூடாது.
அட பாவி, அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா?
ஐயோ கடவுள் சரிங்க, நாலு சோத்து உள்ள நடக்கிறது யாருக்கும் தெரியாது.
மத்திர பிள்ளை யாரு? பெற்றெடுத்த பிள்ளையா பாவிக்கணும்.
நான் பாட்டுறேன்.
வேண்டாடி அண்ணி, வேண்டாடி அண்ணி, வேண்டாடி
இங்க பாருங்க,
ஐயோ பாவாடி தூக்குற அடித்தவிட அவன் வாட்ச ஒச்சற ஒரு நாளைக்கு
அடே வேண்டாடி,
இருந்தாலும் உங்களை எப்பொழுது அரண்மனையில பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது ஆசைப்படும்.
கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம்.
முடியாது,
ஏய்
காசா பணமா?
வேண்டாம் வேண்டாம்,
வாடாடி போடா எப்பா
ஏய்,
வேண்டாடா,
போடா, இவன் வேலைக்கு ஆக மாட்டாண்டி.
அப்படியா?
நான்
முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாத விட்டுருவனா? நான் சூடானே
என்னது ஆடி நடக்கிறா? நான் சூடானே மைக்கீடானே
மாமணி
வரைய மாப்பிள்ள வரையா
வரியா மாமணி வரியா, கட்டிக்கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போகட்டா வரியா மாப்பிள்ள வரியா, அரே வரியா மாமணி.
நயவஞ்சகி, நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்லது தெருவில் ஓடுற வெளி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி படுபாவி?
யாருக்காக இது யாருக்காக?
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை, யாருக்காக இது யாருக்காக?
மரணம் என்று தூதுவர் இந்த
மரணம் என்ன தூது வந்தது, அது மங்கை என்னும் வழியில் வந்தது. மலரை தானே நீ பறித்தது, கை முள்ளின் ஏன் விழுந்தது?
யாருக்காக? யாருக்காக?
எல்லாம் உனக்கு தான்.
ஆயிரத்தி ஐம்பது வா வா டாபர் மாமா வேலை நீ
அட்வான்ஸே வா.
ஏய்
பார்.
ஆமா, எல்லாத்தையும் கேட்ட யாருக்காக? இது யாருக்காகடா?
இது உனக்கு தான் தரலாம்.
பாப்பால
வேற எதுனா பாத்தியா?
எப்படி பேசுனா பாருங்க, ஒரு அறிவே கிடைக்காதுடா.
என்னடா பாட்டு பாட்டு
ஏய் ஏய் அடி பாவி, வார்த்தை வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி?
ஏன்டா
அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மற்ற பிள்ளை யாரு? பெற்றெடுத்த பிள்ளையாக பாவிக்கணும். அதை விடுத்து நீயாவது சொல்லாண்டா, நீயாவது சொல்லாண்டா.
இங்க பாருடா, டேய் டேய்,
ஓடு.
இவன் வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மா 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 அம்மான்றானே, பாலடா குடிச்ச
நீ குடிக்க நினைச்சாலும் வராது.
இது சுக்கு திரு முக்கி பத்தனா ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது.
ஏன்டா அரிசி விற்க போனவங்களும் அனைத்து வித்துட்டு வந்துட்டாங்களா?
காசா பணமா? அது என்னத்தான் தெரியாது.
பரிசுக்கு போனவங்களும் பாதிலே வந்துட்டாங்களா? என்ன பண்ண முடியும்?
என்னமோ மர்மம் ஓடுகிறது கம்பல்ல.
ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. அதனால முட்டை தர முடியுமா முடியாதா?
ஏய், இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியவரி நாடு. இந்த சத்தியவரி நாட்டில் மகாராணியாக வாக்கப்பட்ட நீ இவ்வளவு கேவலமா நடந்து கொள்கிறாயே. இந்த விஷயத்தை என்னோட அண்ணன் எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டே
மைத்துனரே,
எப்பா என் ராஜா பாஹோ பா ஓ ஓ அப்பா நீ அண்ணன் கிட்ட சொல்லாதப்பா.
ராஜா உட்காருப்பா.
சொன்ன
சொல்லுங்கடா, சொல்லுவேன்
நீ என்னத்த சேனார போற?
சொல்லி உங்க உங்க இருவரையும் நாட்டை விட்டே துரத்துறா நானு.
அண்ணி அழுறாங்க பாருப்பா.
ஏய் சொன்னது இல்ல தொடாது, இதுதான் தாமரை செய்யும்.
அண்ணி கண்ணு.
மைத்துனரே, என்ன தவற நினைத்து கொண்டீங்களா?
இதை தொடாதீங்க. ஆ
நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல் நாட்டு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பதான் தாயக திரும்பிருக்கீங்க.
ஆமா,
அந்த அயல் நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்த படுத்த கல்லூரி அல்லவா? அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம், யாரையுமே நம்ப முடியலப்பா.
ஆமாப்பா ஆமாப்பா.
அதனால நான் உன்னை சோதனை செஞ்சு பார்த்தேன்.
சைனால இருந்து வந்த சைனால இருந்து வந்தவங்க தான் கொரோனாவை பரப்பி விட்டு போனாங்க.
இவன் உன்னை டெஸ்ட் பண்ணப்ப குழந்தை
டெஸ்டா டெஸ்டா
ஆமாப்பா, நாங்க வீட்லயே டெஸ்ட் பண்ணுவோம்.
என்ன டெஸ்ட் பண்றீங்க?
Blood test, urine test, motion test.
Blood, urine, Motion டெஸ்டா?
ஆ
மோஷன் டெஸ்ட் எப்படி பண்ணீங்க?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிவிடுவோம்.
அப்ப ராத்திரி சிக்கனு, மீன் குழம்பு எல்லாத்தையும் சாப்பிட்டதை காலைல சொல்லுவேன்.
எவ்வளோ தக்காளி கலந்தாங்க, எவ்வளோ வெங்காயம் போட்டாங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றுனாங்க, எவ்வளோ மிளகாத்தூள் கொட்டினாங்கன்னு சொல்லிடுவோம்.
எனக்கு இப்பதான் சந்தேகமே தீர்ந்தது. என்னடா உடம்பு இப்படி ஏறி பார்த்தேன். இதனால தானா
பீ தூண்டுறோம் நாங்க.
அதனால ராஜா அண்ணங்கிட்ட சொல்லாதப்பா, தப்பா என்னாதடா.
அண்ணி
அண்ணி உனக்கு அம்மா மாதிரி. வேலைக்கு ஆக மாட்டான், விடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
உண்மையாகவா? ஐயோ.